Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கக்கூடிய gulabjamun mix வச்சு நல்லா வெடிப்புலாம் இல்லாமல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா குண்டு குண்டுன்னு ஒரு gulabjamun recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு நான் எம்டிஆரோட gulabjamun mix எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணாலும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு அகலமான ஒரு பேனில் இந்த மாவை உள்ளே சேர்த்துக்கிறேன். உள்ளே சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு gulabjamun ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து இந்த மாதிரி விரல்களை மட்டும் வச்சு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப அழுத்தி பிசைய வேணாம். இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட ஆட் பண்ணலாம். பால் சேர்க்கும்போது நமக்கு குலோப் ஜாமுனோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விரல்களை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குலோப் ஜாமுன் மாவை சப்பாத்திக்கு மாதிரி ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது. பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அது விரிசல் இல்லாமல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரஃப்பாகவே அதை பிசைஞ்சு இதை அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஊற வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாக்கெட் குலோப்ஜாமுன் மிக்ஸுக்கு அரை கிலோ சுகர் கரெக்டாக இருக்கும். அதை ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த பவுலில் அளந்து சுகர் எடுக்கிறோமோ அதே பவுல்லையே நம்ம தண்ணியையும் அளந்து ஊற்றிக்கலாம். குலோப் ஜாமுனுக்கு நமக்கு பாகு பதம் எதுவுமே கிடையாது. நமக்கு இந்த மாதிரி கரைஞ்சி வரணும், நல்லா சுகர் கரைஞ்சி வரணும். இது கூட ஒரு வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காயையும் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சுகர் கறந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கையில் எடுக்கும்போது ஒரு பிசு பிசுப்பு வரும் இல்லையா, அவ்வளோதாங்க. அந்த பிசு பிசுப்பு வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். நம்மளோட மாவும் நல்லா ஊறிடுச்சு. அந்த பாகு காய்ச்சுற நேரம் ஊறினா போதும். இப்போ என் கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ஜென்டிலாக இந்த மாதிரி கிராக்லாம் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டுங்க. நானும் நமக்கு வேக வைக்கும்போது இன்னும் பெருசாகும், ஊற வைக்கும்போது ரொம்ப அதிகமாக பெருசாகிரும். பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு சைட் பை சைடில் நம்மளோட எண்ணெயும் ரெடியாக இருக்குது. எண்ணெய் ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது, லைட்டாக சூடு வந்தால் போதும். பாருங்கள், நம்ம குலோப் ஜாமுனில் உள்ளே சேர்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து அது மேலே எலும்பி வரணும். நமக்கு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். சிம்மில் வச்சு தான் ஃபுல்லாகவே பொரித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா உருண்டைகளும் ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டு வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தால் தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் நாம் இதை வெளியில் எடுத்துக்கலாம். நம்மளோட பாகும் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. பாகை நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பாகு நமக்கு கொஞ்சம் இளம் சூடில் இருக்கணும், ரொம்ப அதிகமான சூடாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம சிரப்பை வச்சு அதில் நம்ம உருண்டைகளை சேர்த்தா தான் அது நல்லா ஈவனாக நல்லா ஊறி வருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு குலோப்ஜாமுன் பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் அதை மூடி போட்டு மூடிடக்கூடாது. அதை ஏதாவது ஒரு துணி போட்டு நல்லா மூடிடுங்க. இல்லைன்னா தண்ணி பட்டு அது சீக்கிரமாக கெட்டு போக சான்ஸ் இருக்குது. பாருங்கள், நம்மளோட குலோப்ஜாமுன் நல்லா சூப்பராக டேஸ்டியாக விரிசெல்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் தூவி சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.